ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Tales of Demon and Gods episode 4 to 10. So வந்து 6 எபிசோட் ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம லைக் போட்டு இந்த வீடியோ பாருங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோட நம்ம ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸ் முடிச்சுட்டு வந்து நம்ம ஆளுங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்க அந்த இடத்துல வந்து போகிற ஒரு இடத்துல வந்து கூவிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து இங்கே பொருளாக விற்றுட்டு போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து மெடிசா சாப்பிட்ற கேண்டி, இந்த ஸ்டோன்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்க பொருட்களை பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட் பிளேஸ் செல்லிங் பண்ணி போயிருக்காங்க. அந்த இடத்துல ஒன்றுனா ஒரு மான்ஸ்டர்ஸ் பேபி விற்கிறாங்க அந்த இடத்துல. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் ஸ்னேக்கோட ஒரு பேபி. அதை பார்த்து எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தா அது பார்த்தீங்கன்னா வந்து அமௌண்ட்டு அதுவே பார்த்தீங்கன்னா வந்து 500 ரூபாய் வந்து இருக்குது இந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு சரியான வந்து ஷாக், என்னடா அதுவே இவ்வளோ ரேட்டு. அந்த இடத்துல எல்லாருமே வந்து தள்ளிட்டு போய் வந்து ஏதோ பார்க்குறானுங்க. இந்த இடத்துல நம்ம ஸ்பைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்து நடுவில் போய் ஏப்பா நோர்பா நோர்பா எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாரும் வேலைக்கு கொண்டு போய் அந்த இடத்துல இந்த ஆர்மர் அந்த மாதிரியான விஷயங்களை வித்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த செல் பண்ண சொல்கிறான். அந்த இடத்துல வந்து மெயினாக இருக்கிறதுனா ஒரு ஆர்ம் கார்டு. அது பார்த்தீங்கன்னா வந்து விண்டு ஸ்னோ விண்டு பேட்டர்னை வந்து வச்சிருக்க ஒரு ஆர்ம் கார்டு. ஆமாம், ஸோ அது ரொம்பவே வந்து பவர்ஃபுல், பயங்கரமாக வந்து அட்டாக்கை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அது இல்லாமல் வந்து எல்லாருக்குமே வந்து நல்லா யூஸ் ஆகும். முக்கியமாக இந்த ஸ்னோ விண்ட் அந்த ஒரு ஆக்டிவிட்டி பயங்கரமாக இருக்கும். சரி, அது எவ்வளோ இருக்குடா, ஒன்றுமே இல்லை, 60 ஒரு 60,000 தான் அப்படின்னு பாருங்க. ஸோ இதில் சொல்லிட்டு இருக்காங்க சரியான இந்த இடத்துல என்னடா இதுக்கு 60,000 அப்படின்ட்டு அவனு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அவங்ககிட்ட இந்த மணி இருந்தால் வாங்கினா உடனே வந்து நம்ம ஸ்பைக்னு சொல்கிறோம் 60,000 எனக்கு மாதம் 500 ரூபா தான் பாக்கெட் பண்ணி தராங்க, நான் எத்தனை மாதம் சேர்த்து வைக்கணும்னு இருக்கேன். திடீர்னு பசங்களை வந்து ஏப்பா நவர்பா நவர்பா முக்கியமான ஆளாக தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். யாரான்னு பார்த்தா நம்ம செங்கியோ சாக்ரட் ஃபேமிலியோட யங் மாஸ்டர். உடனே அந்த கடைக்காரன் வந்து யங் மாஸ்டர் வாங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சென்னை பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ஃபேமிலி பெருமை காட்டுறோமா. அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜியூன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க கூட வந்து கடலை போட்டு பேசிட்டு வந்துருக்கு அந்த இடத்துல. இதை பார்க்குற செங்கியோ வந்து ஜியோக்கு எப்படியா கரெக்ட் பண்ணணுன்ற ஒரு ஐடியா மூலயமா அவன் என்ன பண்ணுவான், அதை வந்து வாங்க முடிவு பண்ணுறான். எனக்கு அதை பேக் பண்ணுறான் அப்படின்ற ஒரு டைலாக் சொல்லிட்டு இருக்கேன். அந்த கடைக்காரன் ஓகே மாஸ்டர் பேக் பண்ணுறான் அந்த இடத்துல. ஸோ எல்லாரும் பேக் பண்ணி கொடுங்க. அவன் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரேஜ் ரிங் இருக்கும். ஸோ அந்த ஸ்டோரேஜ் ரிங் ரொம்பவுமே எக்ஸ்பென்சிவ். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 எடுத்து தரா அப்படின்னு கொடுத்துட்டு அந்த ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அந்த ஸ்டோரேஜ் ரிங் நார்மலாக யாரும் வச்சுக்க முடியாது. அது வந்து அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும், ஸ்டோரேஜ் ரிங் மாறும். இதை பார்க்குற பண்ணுங்களா, ஸ்டோரேஜ் ரிங் இந்த மாதிரி ஒரு பணக்கார ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணிட்டு போனால் லைஃப்க்கு வாழ்க்கை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு பெண்களும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம செங்கி மேலே வந்து காதல் வலையில் வந்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல இதை பார்க்குற ஸ்பைக்கை சரியான சொல்லிட்டு அவன் படத்தை வச்சு விளையாண்டுருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வந்து நம்ம ஜீவன்ட்டு வந்து பார்த்துட்டு போவோம் போகிற பக்கம் ஜீவன்லாம் என்ன பண்ணிட்டு போகிறான் ஒன்றுமே அவனுக்கு புரியலையே அப்படின்ட்டு அவ்வளோ ஒன்றுமே கண்டுக்கல. ஸோ இதை பார்க்க நம்ம ஸ்பைக்கு டி அவன் இந்த பணத்தை வச்சுட்டு எல்லா பொண்ணையும் கரெக்ட் பண்ணுறான், விட்டா அவன் ஜீவனையும் கரெக்ட் பண்ணுறான் போல மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இதை கேட்டு நம்ம ஹீரோ சொன்னான், டே ஜீவன்லாம் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைடா, அவெல்லாம் வந்து சொக்க தங்கடா டே, அவள் இந்த மாதிரி பணத்துக்கெல்லாம் வந்து வாங்க மாட்டான். ஸோ அதனால பிரச்சனை. அந்த இடத்துல நம்ம நிங்கர் வந்துட்டு இருக்க இந்த இடத்துல எக்ஸியோ நிங்கர் அவள் வந்துட்டு இருக்கா. ஜீவன் பேசலான்னு போவா, நீங்களெல்லாம் கண்டுக்காம அசால்ட்டாக வந்து போயிட்டாங்க நேரத்தில். ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது போல. இதை பார்க்குறோன்னு என்னடா அந்த பொண்ணு பேசாமல் போச்சு, சரி ஓகே அது அப்புறமா பார்த்துக்கலாம், நம்ம வந்து அடுத்து என்ன ஒன்று பண்ண போகிறோம், அடுத்து என்ன பண்ண முதல்ல என் கூட வாடா, என்கிட்ட நிறைய பிளான் இருக்குன்ற, உண்மையிலேயே நம்மள வந்து பிரான்ச் ரீச் பண்ணோம்னா ஆமாடா வாடா, அதுக்கு என்கிட்ட ஒரு சரியான பிளான் இருக்குது, நம்ம அடுத்து அங்கே தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து இதோட வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ வந்து மறக்காமல் லைக் போட்டு வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் எபிசோடு வந்து போயிடலாம். நெக்ஸ்ட் எபிசோட் ஃபிஃப்த் எபிசோட ஸ்டார்டிங்கில் வந்து அந்த இடத்துல எல்லாருமே இங்கே போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ எங்கடான்னு பார்த்தா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டீமன் ஃபாரஸ்ட் இருக்குது. அந்த ஃபாரஸ்ட் தான் போடுறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம ஸ்பைக்கோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேட்டையார மாதிரி இருப்போம். ரெண்டு ஆரம்பம் எடுத்துட்டு கொஞ்சம் வேட்டைக்கார மாதிரி வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல உண்மையில இங்கே தான் போகிறோம், ஆமாம் இங்கே தான் போகிறோம், இங்கே தான் வந்து நமக்கு தேவையான அந்த ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த கேட் ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவனும் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ கொஞ்சம் தூரம் போனால் நமக்கு தேவையான அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவசரப்படுனா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெனமஸ் ஸ்னேக் இந்த மாதிரி நிறைய விஷயமே இருக்குது. ஆனால் அது ரொம்பவுமே பயங்கரமான மாஸ்டர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று அசைகிற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஸோ ஏதோ இருக்குது அப்படின்ட்டு இந்த இடத்துல நம்ம ஹீரோவும் நம்ம ப்ளூவும் பற்றி மறைஞ்சு பண்ணுங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்டுக்காரன் மட்டும் எதை பார்த்து பயந்துட்டு இருக்கேன். ஏன்னான்னு பார்த்தா அந்த பாம்பு காசு இந்த இடத்துல அந்த பாம்பு கிட்ட வந்துட்டு இருக்கா. ஐயோ அப்படின்னு ஒன்று பயந்துருக்கான். திடீர்னு அந்த பாம்பை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று மிதிக்குது. ஸோ என்னடான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ஹார்ன்டு ஷீப், சரிங்களா? நம்ம வந்து ஒரு மாதிரி மான் வச்சுக்கலாம் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மானையோட பற்றி விருகுன்னு மறைஞ்சிருக்கா. அம்மா இல்லை இல்லை என்ன விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பைக்கை உள்ள அள்ளி விட்டுருக்க. அதுவும் பாயறதா வந்துட்டு இருக்கா. அது பார்த்தா நம்ம ஸ்பைக்கை பார்த்தா ஐயோ எனக்கு காப்பாற்றுங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கான். ஸோ நம்ம ப்ளூ என்ன தான் எய்ம் பண்ணி ஷூட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து மிஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைக்கை டே என்ன தயவு காப்பாற்றுங்க எனக்கு கொண்டு வந்து கொல்ல பார்க்குறானுங்களே அப்படின்ட்டு அவனும் வந்து போயிட்டு இருக்கான். ஸோ போகிற போகல பார்த்தீங்கன்னா அந்த மானு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைக்கை கோயில் குத்திக்கிட்டு இருக்கு பின்னாடியே, வலிக்குதே வலிக்குது, எப்படி நான் தப்பிக்கணும், எப்படியாவது தப்பிச்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஓடிட்டு இருக்கான் விடாம. இந்த இடத்துல நம்ம ப்ளூ வந்து வளைச்சு வளைச்சு அட்டாக் பண்ணுறான். ஒரு யாருமே போல அவனுக்கு வந்து அதை பற்றி கற்றுக்கிறது இன்னும் கற்றுக்காம சரியாக ஷூட் பண்ண இடத்துல இதை பார்க்குற ஹீரோ சரி எனக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கணும்னு நினச்சிருக்கா. அந்த இடத்துல ரெண்டு மரம் பொந்துக்கு நடுவில் இதாண்டா சரியான இங்கடா தப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பைக்கை உள்ளே வந்து போய் விழுந்துடுறாங்க இடத்துல. ஸோ ஸ்பைக் உள்ளே வந்துட்டு அந்த மான் பார்த்தீங்கன்னா அந்த மானோட கொம்புகள் எல்லாமே அங்கேயே வந்து மாட்டிக்கிச்சு. அந்த இடத்துல அந்த மானை பற்றி வெளியே வந்துட்டு இதை பார்க்க நம்ம ஸ்பைக்கை மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா சாகுடி அப்படின்னு சொல்லிட்டு குச்சால அவனையும் பார்த்தீங்கன்னா வெப்பனிச்சு கொள்றதுக்காக போயிட்டு இருப்பேன். இந்த இடத்துல என்ன துரத்துனால நீ சாக போற அப்படின்னு அவனை அட்டாக் பண்ண அது வந்து மிஸ் ஆச்சு. ஜஸ்ட் மிஸ்ல அவனுக்கு அல்லாச்சு. இந்த பார்க்குற அந்த மான சரியான டென்ஷன் ஆகிட்டு அதுவும் இந்த டிமானிக் ரேஞ்ச் அந்த ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டு இதை பார்த்துட்டு பாருங்க பாருங்க ஏன்னான்ட்டு அந்த இடத்துல அசால்ட்டாக அந்த மரத்தை ஊற்றிட்டு வந்து ஒட்டச்சிக்கிட்டு இருக்கா. அதனோட ஃபோர்ச்சையும் கோயில் குட்டுறோம் வாடை திருச்சிட்டு போயிட்டு இருந்தா இந்த பகுதி எல்லாருமே இது டிமானிக் ரேஞ்சை யூஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. விட்டாம பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைக் வந்து துரத்திக்கிட்டு இருக்கு. நம்ம ஸ்பைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஓடிட்டு இருக்கேன், எனக்கு காப்பாத்துங்கடா அப்படின்னு சொல்றது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஓடாத மாதிரி ஒரு முட்டு சந்து போய் மாட்டிட்டு இருக்கோம். அந்த மானப்பத்து கிட்ட வந்துருச்சு. ஸோ எப்படியாவது தப்பின்ற நேரத்தில் நம்ம ஹீரோ இப்போ நம்ம ஸ்பைக் வந்து ரெண்டு பேருமே வந்து வந்துருப்பாங்கல்ல. ஸோ நம்ம ஹீரோ வந்து கீப் பண்ணுறா கண்டிப்பாக வந்து கொல்லணும் அப்படின்ட்டு அடிச்சு அட்டி பார்த்தா அந்த அம்பு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த மான் வந்து அதே இடத்துல கொண்டுருச்சு. அந்த இடத்துல இவனுமே ஸ்பைக்கு அப்பா நல்ல வேலை கொஞ்சம் இல்லைன்னா படம் கட்டியிருப்பாங்களா சாமின்னு இருக்கா. ஸோ ஒரே ஷாட்லேயே வந்துருச்சு, எப்படி இது பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்து ஹீரோ சொல்லிட்டு அந்த இடத்துல ஸோ இந்த ஆரோட பேரலைசிங் எஃபெக்ட் இருக்கு, அதே மாதிரி வெனமுமே இருக்குன்னு சொல்லிட்டு அது படி சரியான சக்தி. இந்த இடத்துல நான் வந்து இதில் அந்த கெமிக்கல் அப்புறம் வந்து ஹெர்ப் ரெண்டு விஷயமான வச்சு கலந்துருக்கேன். வந்து பேரலைசிங் எஃபெக்ட் அப்புறம் வந்து வேணும் அதை பூஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஹெர்ப் சொல்லிட்டு டேய் சூப்பராக இதை வச்சு எல்லா பீச்சும் கொண்டு இல்லைன்ற. டேய் எல்லா பீச்லாம் கொல்ல முடியாது, அந்த கிராஸ் இந்த மான் மட்டும் தான் சாப்பிடாது, அதனால தான் வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து இருந்துச்சு எல்லாத்துலையும் குழம்பு சொல்லிட்டு எப்படியோ ஒன்று ஆகபத்து வந்து இது வந்து கொஞ்சம் நல்லதான் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து இதுக்கான வந்து சரியான வேட்டையை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடிகிறாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா எபிசோட் 6க்கு வந்து நம்ம போயிடலாம். வீடியோ மறக்காம வந்து லைக் போடுங்க.
ஸோ எபிசோட ஸ்டேட் 6ஓட ஸ்டார்டிங் வந்து காட்டுறாங்க. இந்த இடத்துல நம்ம ஆளுங்க எல்லாருமே பார்த்து அந்த மானை வந்து வந்து அக்குறா பிரிச்சு வச்சிருக்காங்க. டேய், இந்த மான் கொம்பு பார்த்தோன்னா 1000 காயின்ஸுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே நம்ம ஃப்ரெண்டுக்காரன் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல் எடுத்து அந்த கிறிஸ்டல் 5000 காயின் போனால் நம்ம ஹீரோ சொல்லுவான். ஸோ இந்த ஒரு ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா 1000 காயின்ஸ் போகண்டா, சரியான ஒர்த்துடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்க. நம்ம ஃப்ரெண்டுக்கார ஸ்பைக்கும் வந்து சத்தம் போட்டு சிரிச்சான். அட்டா முட்டா, ஏட்டா அப்படி சத்தம் போட்டு சிரிக்கிற? ஸோ எல்லா மாதம் இங்கே ஈர்க்கப்படணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாரிப்பா, நான் வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு மாதிரி இருக்கேன், இதை விட்டு நல்லா சம்பாதிக்கலாம்டா, இதெல்லாம் சின்ன மைடா அப்படின்னு ஹீரோ சொல்லிருக்கேன். ஸோ இதை கேட்டு நம்ம நீலி சொல்லிருக்கேன் அந்த இடத்துல. ஸோ என்னோட வே ரொம்பவே நல்லா இருக்கு, இதை பண்ணுறது மூலியமா நான் என் டியூஷன் ஃபீஸும் வந்து கட்டிடலாம், ஸோ என் ஃபேமிலியோட கட்டினா அடைச்சிடலாம்னு சொல்லிருக்கேன். டேய் இது மட்டும் முடியலடா, நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியாது, எல்லாம் கிளம்புங்கடா அப்படின்னு சொல்லிருக்கேன். ஸோ அப்படியே போகிறானுங்க விடாமல் ஒவ்வொரு மானையாக பார்த்தீங்கன்னா கொல்ல ஆரம்பிக்கிறானுங்க. அதில் ஆக்சுவலி இது வந்து ஹார்ன் ஷீப் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. நான் வந்து நமக்கு புரியுற மாதிரி மானு சொல்லிருக்கேன். ஸோ இப்படியே ஒவ்வொரு மானா பண்ணி போட்டுருக்காங்க. ஆனால் நம்ம ஸ்பைக்கு போனால் மட்டும் ஒன்றுத்தையும் கொல்ல மாட்டேங்கிறான், எல்லாமே அவனை தான் போட்டு துரத்திக்கிட்டு இருக்க இந்த இடத்துல இப்படியே விடாமல் போயிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்கூலில் கட்டுறோம். ஸ்கூலில் பேசியிருக்காங்க, இது மாதிரி எல்லா மானுமே கொஞ்சமாக குறைஞ்சு போயிட்டு இருக்காங்க, ஒரு வேளை புளியை தான் வந்திருக்குமோ சொல்லிட்டு அது எல்லாம் செக் பண்ணிட்டாங்க, அதுவுமே இல்லடா சொல்லிருக்கேன். நம்ம ஃப்ரெண்டுக்காரன் பேசியிருக்காங்க, நீங்கள் நைட்டும் போகிற மாடா ஆமான்னு சொல்லிருக்கேன். ஸோ இன்றைக்கும் போகிறானுங்க, விடாம மானாந்து கொள்றாங்க. இப்போ நம்ம ப்ளூ நல்லாவே சுட கற்றுக்கிறான். நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஒன்லி வந்து என்ன சொல்றது, பேக் தூக்க மட்டும் கூப்பிட்டு போறானுங்க. ஃப்ரெண்டுக்காரெல்லாம் தூங்காம அவங்க இருந்து எனர்ஜி டே டே இவ்வளோ பேக்காடான்ட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து தூங்கியே விட்டானுங்க அப்படின்னு மாதிரி ஆச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு விடிய காலம் நைட் இருக்க அந்த நேரத்துல இருந்து ஸோ இது மாதிரி வந்து இந்த பொருட்களை எடுத்துப்பீங்களான்னு எடுத்து போனால் சொல்லிட்டு அதில் எக்கச்சக்க மானை வந்து கொண்டு வச்சிருக்கானுங்க. அதுக்கான பொருள் இருக்கும் அதில் நீங்கள் கவலைப்படாதீங்க, இதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்ட்டு அவனை சொல்லிட்டு இருக்க. அதில் வந்து பணத்தை வாங்கிட்டு வரானுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இப்படியே எனக்கு ரொம்ப நாளாக வேட்டையாடுறேன், ஒரு 7 நாள் கிட்ட ஆச்சு. ஸோ நமக்கு தேவையான அமௌண்ட் வந்துச்சுன்னு கேட்டால் ஆமாண்டா ஓகே இப்போ ஓரளவுக்கு தேவையான அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னா சரி ஓகே நான் தூங்குறப்பா என்ன விடுங்கன்ற. டேய் கொஞ்சம் சேஃபான பிளேஸாக போய் தூங்கினா இல்லை அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நீலி நீ ஆடா போறான்னு கேட்டு இருக்க. டேய் நான் போய் இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போனா சரி நீ எக்ஸ்ப்ளோர் பண்ணு, நான் இங்கே வந்து பாதுகாத்து நான் இங்கே தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே வந்து போகலாம் போகிறான். அந்த இடத்துல என்னடா யாரோ இருக்க மாதிரி தெரியுது அப்படியே பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துல இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் யாரா இருக்கும். ஸோ இந்த ஒரு லைட், இந்த ஒரு green light bronze rank reach பண்ணுறதுக்கானது. டேய் என்னடா நீங்க அப்படின்ட்டு அவன் சரியான ஷாக். இந்த இடத்துல நீங்கள் பற்றி உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிருக்கான். இதில் ஹீரோ என்ன பண்ணா நீங்களை பற்றி யோசிச்சு பார்க்குறான். ஸோ நீங்கள் ரொம்பவுமே வந்து பவர்ஃபுல்லானவர், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால பவர் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு, அவளால் கல்டிவேஷன் எல்லாம் பண்ண முடியல. ஸோ இதனால வந்து டிராகன் விங் ஃபேமிலியான இவங்க பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சென்னியோட ஃபேமிலியில் வந்து கட்டி கொடுக்கறத முடிவு பண்ணிருக்காங்க. ஆனால் இவளுக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்காதனால பார்த்தீங்கன்னா அவள் வந்து அவள் வீட்டை விட்டே வந்து வெளியேறினா. அவள் வந்து சொல்லிட்டு போன விஷயம், என்னை வந்து யாருமே வந்து புரிஞ்சிக்கல, உங்கள் இஷ்டத்துக்கு நடத்துறீங்க, ஸோ அதனால் நான் இந்த வீட்டை விட்டு நான் வெளியேறாங்க, உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே ரொம்ப கொடூரமான காட்டான டீமன் ஃபாரஸ்ட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப போக ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் அவளை பற்றி எந்த விஷயமும் நடக்கலை தெரியல அப்படின்னு சொல்றதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட பார்த்தீங்கன்னா இத்தாட வந்து முடியல கைஸ். ஸோ நெக்ஸ்ட் எபிசோட வந்து போயிடலாம். நெக்ஸ்ட் 7th starting வந்து போயிடலாம். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வீடியோ டைட்டில் கார்டு போட்டு வந்து வீடியோ வந்து ஆரம்பிக்கலாம். இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த பொண்ணு கல்டிவேஷன் பண்ணி கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து பார்த்துருக்கேன் என்ன ஆச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இவன் இருக்கிறது உணர்ந்த பார்த்தீங்கன்னா வந்து அவளுமே வந்து யார் வெளியே வந்து சொல்லிட்டு இடத்துல வந்து யார் யார் இல்லை பண்ணாதான்ப்பா அப்படின்னு கேட்டிருக்கா. இடத்துல வந்து நீ அப்படின்னு கேட்டிருக்கா. இந்த ராத்திரியில் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்பா. இது கேட்ட ஹீரோ இல்லைப்பா சும்மா காற்று வாங்கலாம் நடந்து வந்த அப்படின்னு கேட்டுருக்கா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் ஏன் வந்திருக்கான்னு சொல்றது. ஸோ நீ அந்த மான வேட்டையாடுறது எனக்கு வந்து தெரியும், கவலைப்படாத, நான் யார்ட்டையும் அதை பற்றி நான் சொல்ல மாட்டேன், அதை பற்றி நான் பேச மாட்டேன். சரி ஓகே ரொம்ப thanks சொல்லிட்டு இருக்கேன்.
சரி ஓகே முடிச்சுல கிளம்புனா இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை மேலே இங்கே பக்கா அவள் காலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காயமாக இருக்கு இடத்துல. இந்த இடத்துல அதை பார்க்குற அவ்வளோ நோட் பண்ணிட்டு நான் உன்னை கிளம்ப சொன்னல இன்னும் என்ன பண்ணுறேன் அப்படின்னு வெறி கொண்டு கேட்டுட்டு இருக்கான் இடத்துல. ஸோ கிளம்புறதா இருக்கும் காயில் இருக்குது அந்த காயம் வந்து ரொம்பவுமே தீப்பட்ட மாதிரி எரியுது. அப்புறம் நேற்று நைட்டு நீ கல்டிவேஷன் பண்ண நைட் டைமில் ரொம்பவுமே உனக்கு பெயினாக இருக்கும், உன்னால் கல்டிவேஷன் சரியாக பண்ண முடியாது, கரெக்ட் தானே அப்படின்னு கேட்பான் பாருங்க. இதை கேட்டால் அவளுக்கு என்ன சொல்கிறது தெரியல, அப்படியே கரெக்டாக சொல்லிட்டான். அவளுமே வந்து ஆமாப்பா அப்படிதான் இருக்கு அப்படின்னு பாருங்க. உடனே வந்து ஹீரோ வந்து சொல்லுவாங்க, இது வேற ஒன்று, இது வந்து ஆர்டிக் டிசீஸ். இதை பார்த்தா அவளுக்கு சரியான ஷாக்கு. உனக்கு இதை பற்றி தெரியுமா கேட்டா, ஆமாப்பா அது வந்து ஆர்டிக் டிசீஸ், நீ வெளில கல்டிவேட் பண்ணுறக்க பற்றியா. ஸோ இந்த கோல்டான ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட மெரிடியன்ஸ் வந்து டேமேஜ் பண்ணிட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி டிசீஸ் வரும். ஸோ இது இப்போ இப்படி இருக்கலாம், போக போக சிவியராக ரொம்பவுமே பெயின் அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அதை அடுத்த சிம்டம் சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஹீரோ சொல்லுவான், இப்படியே போயிடுச்சு இன்னும் கொஞ்சம் காலத்தில் சொன்னா வாய மூடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சரியான டெஸ்ட் ஆகிட்டு இருக்கான். அந்த இடத்துல சரி க்யூர் பண்ண முடியுமா முடியாது அதை பற்றி கொஞ்சம் நேரம் சொல்லாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவளும் பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருப்பான் அந்த இடத்துல. ஸோ இது ரொம்பவுமே கல்டிவேஷன் வந்து டிஸ்டர்ப் பண்ணது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு என் ஃபேமிலியிலே வந்து எனக்கு எதிராக வந்து மேரேஜ் ஏற்பாடு பண்ணுறாங்க, என்னால் எதுவுமே பண்ண முடியல, இப்போ நான் அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு பண்ணேன், கல்டிவேஷன் எஃபெக்டிவ் வேஸ்ட்டாக போயிருச்சு அப்படின்ட்டு அவளுமே வந்து அழுதுட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இதை பார்க்குற ஹீரோக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கு இந்த இடத்துல. ரியலாகவே சில ஹீரோக்கு இதை பார்த்து மனுஷன் சொல்லுவான், ஏமா இதுக்கேமா அந்த அளவுக்கு பார்த்துறா, இதெல்லாம் வந்து குணப்படுத்த முடியுமா அந்த இடத்துல, ஒரே மாசத்துல குணப்படுத்தலாம், நீ மட்டும் வந்தோம்னா டைலான் டெக்னிக் அப்புறம் வந்து கோல்டன் கிராஸ் ஸ்கை கிராஸ் இதெல்லாம் யூஸ் பண்ண அப்படின்னா 1 மந்த்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னு பாருங்க. இதை வந்து உண்மையாக அவன் ஆமாம் அப்படின்ட்டு அவர் சொல்லுவான். ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான டிசிஷன் தான், நீ நினைக்கிற அளவுக்கு பெருசு தான் கேட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல. சரி ஓகே உன் கல்டிவேஷன் டெக்னிக்கை கொஞ்சம் கூட நான் பார்க்கலாம்னு கேட்டிருக்கேன். இதை கேட்டு அவ்வளோ கொஞ்சம் தயங்கிட்டு இருக்க இடத்துல. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா வேணாம், ஏன்னா கல்டிவேஷன் ரொம்பவுமே சீக்கிரட்டான விஷயம், அது யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஷேர் பண்ண மாட்டாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குன்ட்டு அவளையும் பார்த்தா கல்டிவேஷன் டெக்னிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ நான் கொடுக்கலாம். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அதை வாங்கி படிக்க ஆரம்பிக்கிற இடத்துல இந்த இடத்துல ரெண்டு பேர் கொடுக்கும்போது கை பட்டதுனால அதில் நீங்கள் இருக்க சரியான வெக்கமாயிடுச்சு மாப்பிள்ள இதெல்லாம் சொல்லிருக்கான். இவ்வளோ இது என்னடா இவ்வளோ லோ கிரேட் டெக்னிக் அது, இந்த மாதிரி டெக்னிக்லாம் ப்ராக்டிஸ் பண்ணால் ஏன் க்ளோரி டிசிட்டி அழியாது அப்படின்னு அவனும் சொல்லிட்டு இருக்கேன். நீ என்ன சொன்னு கேட்டது, இல்லைப்பா இல்லைப்பா சும்மா அவனு தான் அதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சமாளிச்ச இடத்துல இதில் ஹீரோ சொல்லிருக்கான், இந்த டெக்னிக்கில் நிறையவே வந்து பிரச்சனை இருக்குது. ஸோ முதல்ல வந்து நான் சொல்கிற சேஞ்சஸ்லாம் அதில் மாற்றுறேன். ஸோ இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் மைண்டுங்கிறத பற்றி அதை வந்து ஹெவன்லி ஃபிசிக்ஸாக மாற்றுற, அப்புறமா சோல் அப்புறம் ஸ்பிரிட் வந்து ஆட் பண்ணுறேன். இதை கேட்குற இவ்வளோ சரியான ஷாக் இந்த இடத்துல. இந்த ஃபேமிலி இந்தியா ஃபேமிலி இது 6th great technique இருக்குது, இவன் எப்படி அசால்ட்டாக அதில் மிஸ்டேக் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏ நீ ஒரு நிமிஷம் என்ன சொன்னா திரும்ப யோசிச்சோன்னா நீ கவனிக்கலையா சார், நான் திரும்ப சொல்கிறேன் பாரு. ஸோ இந்த ஃபிசிக்கல் மைண்டை ஹெவன்லி ஃபிசிக்ஸாக மாற்றுற, அப்புறம் சோல் அண்ட் ஸ்பிரிட் மெர்ஜ் வந்து ஆட் பண்ணுற, இது மூலமாக பவர் இன்க்ரீஸ் இதை உணர்ற அவளுக்குமே தெரியுது உண்மையிலேயே வந்து ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இவன் யார், இவன் எப்படி இந்த அளவுக்கு வந்து யோசிக்கிறான். அன்னைக்கு அவன் சொன்னான் நான் வந்து லெஜெண்டரி ஸ்பிரிட் மாஸ்டர் ஆகிட்டு, இவன் யார் தான் உண்மையான ஐடென்டிட்டி என்னவா இருக்கணும் அவளுக்கு யோசிச்சுட்டு இருக்க அந்த இடத்துல. இந்த லெவலுக்கான நாலேஜ் இவங்ககிட்ட எப்படி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பிளாக் கோல்ட் ரேங்கால கூட இந்த லெவலுக்கு வந்து இந்த டெக்னிக்கல் மிஸ்டேக் கண்டுபிடிக்க முடியாது. எல்லாத்துக்கும் முன்னாடி ஆன்சஸ்டர் படி வந்தது, இவன் யாரு தான் அப்படின்ட்டு அவ்வளோ வந்து மிரண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல ஹீரோ வந்து அவ்வளோதான்ப்பா எல்லாம் முடிஞ்சிருந்தா இதுக்கப்புறம் நீ வந்து கவலையே படாமல் ப்ராக்டிஸ் பண்ணலாம், இது ரொம்பவுமே நல்லா இருக்கும் உனக்கு. இந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து சொல்லிட்டு ஓகே நான் இங்கே வந்து கிளம்புற ரொம்ப டைம் ஆச்சு, எனக்கு தூக்கத்தில் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து போயிட்டு இருக்க இடத்துல நீ ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு அவனு கூப்பிட்டு இருக்கான். ஸோ என்ன இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க இடத்துல சொல்லிருக்கான். ஸோ ரொம்பவுமே நிறையாது மட்டும் இல்லாமல் ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டைலான் டெக்னிக் உனக்கு தெரியும் தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆமாம் எனக்கு நல்லாவே தெரியுமே, ப்ராக்டிஸ் பண்ண நல்லாவே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல இந்த டெக்னிக் தெரிஞ்சவங்க யாரையும் என்னால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ ப்ளீஸ் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு இடத்துல அவளும் கேட்குதோ பார்த்தா இந்த ஒரு எபிசோடு தான் முடியுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது, எபிசோட் 8க்கு வந்து போயிடலாம். 8ஓட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ எபிசோட் 8ஓட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹீரோ வந்து முன்னாடி மென்ஷன் பண்ணியிருப்பான். அந்த மாதிரி 3 நாளைக்கு ஒரு டைம் வந்து இது வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா அவன் சொல்லிட்டு இருப்பான், தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ண, அந்த மாதிரி ஒரு குப்பையாக இருக்க விரும்பல, நான் வந்து பவர் இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அதை கேட்டு வருவோம். சரிம்மா உட்காருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டு அவளுக்கு சரியான சந்தோஷம் இருக்கும். அவளுக்கு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல நான் அதை தொட்டு தான் வந்து உன்னை வந்து பண்ணுற மாதிரி இருக்குன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல அவளுமே கால் நின்றுட்டு அந்த இடத்துல ஹீரோயுமே பார்த்தீங்கன்னா அவனோட சோல் பவர் கேதர் பண்ணி அவன் காலிலே வந்து படம் அந்த காயத்தில் வைக்க அவளுக்கு வந்து ஒரு மாதிரி வந்து பெயின் எடுக்க ஆரம்பிச்சு ஆனு கத்த ஆரம்பிக்க கொஞ்சம் இது பெயினாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில், போக போக கொஞ்சம் வந்து சரியாயிடும் அப்படின்னு அவனை ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம். ஸோ இப்படியே ஹீரோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை ட்ரீட்மெண்ட் சரி ஓகே முடிஞ்சு. இதே மாதிரி வந்து 3 நாளைக்கு ஒரு டைம் நான் அங்கே வரேன், 3 நாள் ஒரு ட்ரீட் பண்ணுவோம், இதுக்கப்புறம் நீ இந்த பணியில் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ணக்கூடாது சரியா அவங்ககிட்ட அவளுமே வந்து அப்படின்ட்டு ஒரு மாதிரி தங்கிக்கிட்டு இருந்ததுல இந்த இடத்துல எனக்கு இன்னொரு காயமும் வந்து ஒரு இடத்துல இருக்கு அப்படின்ட்டு எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டால் அவ்வளோ சொல்ல மாட்டேங்கிற இடத்துல அவ்வளோ எம்பாரசிங்கான இடமான்னு கேட்டால் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே வெக்கப்பட்டுருக்க இடத்துல. ஆனால் அது நான் தொட்டா மட்டும் தான் என்னால் வந்து ஹீல் பண்ண முடிஞ்சிருக்கேன். இதில் அவ்வளோ யோசிச்சிருக்கேன். சரி ஓகே இது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட், கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயத்தில் இப்படி யோசிக்கக்கூடாதுன்ட்டு அவளுமே வந்து குய்யலோட ட்ரெஸ் கட்டிட்டு இருக்கான். இதை போது ஐயோ அப்படின்னு ஹீரோக்கும் சரி யோசிச்சிருக்கான். அந்த இடத்துல ஹீரோட கண்ணுக்கு முன்னாடி கண்ட காட்சியை போது அவ்வளோ மறண்டு போய் பார்த்துட்டு இருக்கான். என்னடா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான கோலத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐயோ இல்லை இல்லை கத்தக்கூடாது, அமைதி அமைதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்ததுல நான் இது ட்ரீட்மெண்ட்காக தான் தொடறேன் தப்பா நினைக்கிறேன்னா அவளை அப்படின்னு மட்டும் தான் சொல்றேன். இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா டேய் உன் ஃபோக்கஸ் மொத்தமே அந்த காயத்தில் தான் இருக்கணும், அதை தாண்டி உன் ஃபோக்கஸ் எங்கேயுமே போகக்கூடாதா அப்படின்னு நினச்சிட்டு அவனையுமே ட்ரீட்மெண்ட் வந்து ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல அவன் பண்ணுற வேலைகள் அதனால பார்த்தீங்கன்னா அவளுமே என்ன வந்து ஒரு மாதிரியான வித்தியாசமான சவுண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்க ஒரு இடத்துல வலி தாங்க முடியாம அவளும் கத்திட்டு அந்த இடத்துல. ஸோ ஹீரோவும் விடுற மாதிரி தெரியல. எப்படியே வந்து கொஞ்ச நேரம் அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே நடந்து முடிய ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் வந்து ஃபைனலாக அது வந்து முடிஞ்சிருப்பா அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து சரியானதில் வந்து சரி ஓகே முடிஞ்சு இந்த மாதிரி வந்து 3 நாள் ட்ரீட்மெண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறது வந்து மெடிசன்ஸ் யூஸ்னா ரொம்பவுமே நன்றி நீலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல சரிப்பா ஓகேப்பா அப்படின்னு சொல்லுவான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவளுமே வந்து சொல்லுவாள், உனக்கு வந்து ஜீவனை பிடிச்சிருக்கு தானே அப்படின்னு கேட்டிருக்க. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அவளுக்கு ஒன்று பிடிச்சிருக்கேன் கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்லிருக்கேன். இந்த ஒன் சைடில் வாப்பா ஆமான்றா ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ என்ன பண்ண அவளுமே பார்த்தீங்கன்னா ஒரு மெடிசன் வந்து கொடுத்து இதை வந்து கரெக்டாக நீ ஃபாலோ பண்ணுங்க. ஓகே நான் கண்டிப்பாக இது வந்து ஃபாலோ பண்ணுறேன், உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும் தயவு செஞ்சு வந்து என்கிட்ட கேளுனா சரி ஓகே அதான பிரச்சனை கேட்டுருவோம், இதுக்கப்புறம் எதாவது இருக்குன்னா கண்டிப்பாக நான் கேட்க ட்ரை பண்ண வந்து ஹீரோ வந்து போக அவளும் யோசிக்கிறான், நீலி உனக்கு என்ன பிடிக்குமா, ஐ மீன் வந்து என்ன பொருள் பிடிக்கும் அப்படின்னு அவனும் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே உட்காந்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல டேய் நம்ம இன்னைக்கு வந்து ஹண்ட்டுக்கு போக போகிறது இல்லைன்னு நீ சொல்லிட்டு அப்போ என்ன பண்ண போன்ற இதில் ஹீரோ வந்து யோசிச்சுட்டு இருக்கான், எப்படி நம்ம வந்து ஜீவனை வந்து கரெக்ட் பண்ணலாம், எப்படி அவளை வலையில விழ வைக்கலாம் அப்படின்னு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வரைக்கும் இது பண்ணுறான். போன லைஃப்பில் அவளாக தான் நம்மளை வந்து லவ் பண்ணான், பட் நான் அவளை லவ் பண்ண என்ன பண்ணுறது அவனும் வந்து சீக்கிரமாக யோசிச்சிருக்கேன். டேய் உன்னை தான் கேட்குறேன் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க. அது திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் தான் கிட்ட வர ஆரம்பிக்கிறான். இதை பார்த்தா கிளாஸே வந்து காடஸ் நீங்கள் ஏன்டா அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ நம்ம செங்கி சொல்லுவான் கண்டிப்பாக அவனுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க அட்டிய போறா போயிட்டு அப்படின்னு அவனை யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் போய் அசாடாக நின்றுக்கிறதுல டீ என்னடா இந்த பொண்ணு வந்து இவன் வந்து அடிக்க வந்திருக்கான், ஸோ கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்டுக்கு நம்ம காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஆனால் நீங்கள் கரெக்டாக தான் சமாளிக்க முடியாதா அப்படின்ட்டு என்னன்னா அப்புறம் ஃப்ரெண்டு சப்போர்ட் பண்ணா திடீர்னு இவன் ஹீரோ திரும்பி பக்கம் அவனுக்கு பேசிட்டு இருக்கானு. அவனுக்கு என்ன பேசுறானுங்க, டேய் போன அவர் வந்து நம்ம டீச்சர் என்னடா பாடம் நடத்துறாங்க, இந்த டைம் படிச்சு நம்ம வந்து ஃபேமிலியை காப்பாற்றணும்டா உருப்பணும்டா அப்படின்னு பேசிட்டு இருக்கான். அடா பாவீங்களா இப்படி கட்சி மாறிட்டீங்களாடா அப்படின்னு ஹீரோவுமே பார்த்துருக்கான். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவளுமே ஏதோ ஒரு பாக்ஸை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டோரி எங்கே வர வைக்கிறா. அதோட இந்த எபிசோட முடியுது guys. இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டு பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோடு வந்து போயிடலாம். ஸோ இந்த இடத்துல நெக்ஸ்ட் எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நான் உனக்காக வந்து பிரேக்ஃபாஸ்ட் மேட் பண்ணி எடுத்துட்டு வரேன், உனக்கு என்ன பிடிக்கும் தெரியல, எல்லாமே எப்படி வச்சிருக்கேன் செஞ்சு எடுத்துக்கொண்டு என்னது பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பைக் சொல்லிட்டு வந்துடுறேன், டேய் அவளோட மொத்த அட்டாக் சோறு கொண்டு வரது, சோறு கொண்டு வந்து அவளை கொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லி, என்னது அப்படின்னு சொல்லி அவனை பிரேக்ஃபாஸ்ட் கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்ட்டு இந்த இடத்துல கிளாஸே வந்து அதிர்ந்து போச்சு. காடஸ் நிங்கர் அப்படின்ட்டு மறந்து போயிட்டான். ஒருத்தர் வந்து காடஸ் நில நிங்கர் போய் போய் ஒரு குப்பை நீலுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கலாம், அதுவும் அவ கையார் செஞ்சு நான் தூக்கத்தில் இருக்குன்னு சைடில் இருந்து அடிச்சேன், எனக்கு வலிக்கவே இல்லை, நான் தூக்கத்தில் தான் இருக்கேன்னா டேய் வலிக்கிறா எனக்கு அவன் திருப்பி இன்னொருத்த அடிக்கிறான். இந்த மாதிரி எல்லாருமே நம்பவே முடியல. டேய் எப்படா நீலுக்கு ஏன்டா சாப்பாடு எடுத்துட்டா ஒரு குப்பை இதெல்லாம் எப்படி காடஸ் நிங்கிறதுனா உடனே வந்து நிங்கர் கேட்பான் அந்த இடத்துல, நான் இங்கே உட்காரலாமா அப்படின்னு ஹீரோ கேட்பேன். ஃப்ரெண்டுங்களை பார்க்கவும் ஃப்ரெண்டுங்களும் டேய் உட்கார வேடான்னு சொல்லிட்டு இருக்கேன். அவளுமே உட்காரா. இடத்துல ஹீரோ தரது கோஷால எல்லா விதமான வந்து டிஷ்ஷுமே அந்த மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. ஸோ ஹீரோவும் சாப்பிட்டு இருக்கேன், டேய் மச்சி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உடனே நம்ம ஸ்பைக்கு இதுதான்டா ஒரு நல்ல பிள்ளைகள் நண்பனோட சாப்பிட பற்றி அங்கே நிற்கிறடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொல்லிட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிக்கிறான் இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்க இவங்க ஆக்சுவலி ரொம்ப நல்லா பாசமாக பழகுறாங்களா, அதை பார்த்து ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா காமனாக பழகுறாங்க. இந்த இடத்துல இதை சாப்பிட்டுருக்க இதை பார்க்குற நம்ம செங்கி யோசிக்கிறான். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த நீங்கள் அவ என் ஃபேமிலி தான் கல்யாணம் பண்ணி என் பிரதர் தான் கல்யாணம் பண்ணுவோம், இவ என்ன பண்ணுறா இந்த நீலி ஏன் நீலிட்டு ஏன் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அவனுக்கு சரியான டென்ஷன் இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஹீரோ ஃபுல்லாக சாப்பிட்டு சரிப்பா நான் இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். இந்த இடத்துல நம்ம ஸ்பைக் கேட்பான், டேய் அந்த பொண்ணுகிட்ட என்னடா பண்ண, சாப்பாடுலாம் செஞ்சு அவ கையாலே கொண்டு வரா, எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரலன்னு இருக்கேன். டேய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, நாங்கள் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். இதை நம்ப முடியல உன் வார்த்தையில வேண்டாம் அப்படின்னா இதில் ப்ளூ தான் கேட்பான், ப்ளூ சொல்லியிருப்பான். ஹீரோன்னு சொல்லுவான், நான் மேபி ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாவது நன்றி கடனாக பண்ணுறேன்ட்டு கிரிஞ்சாக பண்ணிக்கிட்டு இருக்கலாம்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல இவனுங்க இப்படியே ஃபன் பண்ணி பேசிட்டு பார்த்தா டீச்சர் வந்து ஃபாக்ஸ் டீச்சர் அவங்க பார்த்தீங்கன்னா உள்ள வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல உள்ள வந்து அவங்க பார்த்தா ஹீரோ என்ன சொல்லுவாங்க, எல்லாம் எந்திரிக்க நேரம் வந்துருச்சு எந்திரிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டீச்சர் சொல்லுவாங்க, ஸோ நீங்கள் வந்து நீங்கள் எந்திரிக்க தேவைடா, நீங்களாம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்து ஒன்றா ஏடா அந்த இந்த டீச்சருக்கு இப்படிலாம் பண்ணேன்னா அந்த டீச்சர் வந்து எதையோ நோட் பண்ண, இவன் ஏன் இந்த மாதிரி வந்து குறுக்குன்னு பார்க்குற எதையோ நோட் பண்ணுறா போல அப்படின்னு ஹீரோவும் சந்தேகம். திடீர்னு அந்த ஹீரோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் வராங்க. அது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து டெபுட்டி டீனி, இன்னொருத்தர் வந்து ஒரு டீச்சர், இன்னொருத்தர் வந்து ஒரு பெரிய ஆளே இருந்தாலும் திடீர்னு ஹீரோ திரும்பி பார்க்கலாம். ஸோ யாரோ அந்த மாதிரியான ஃபீலிங் எனக்கு வந்து வந்துச்சு. ஹீரோ திரும்பி போங்க, யாருமே இல்லை. ஸோ ஹீரோ இதை உணர்ந்தது அப்படின்னா இந்த ஒரு தாடி வச்சிருப்ப பெரிய மனுஷன் அவருமே வந்து பார்க்க ஆரம்பிச்சதுல இதில் அவர் சொல்லிட்டு இருக்காங்க அதில் டீச்சரும். ஸோ இன்றைக்கான பாடம் பார்த்தீங்கன்னா வந்து மேஜிக் பேட்டர்ன்ஸ் ரெண்டு வகையாக வந்து பிரிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இடத்துல. ஸோ மேஜிக் பேட்டர்ன்ஸ் ஒன்று வந்து இந்த வெப்பனில் வந்து எழுதுகிற இன்ஸ்கிரிப்ஷன், இன்னொரு வந்து ஸ்க்ரோல் எழுதுறது. ஸோ இந்த வெப்பனில் எழுதுறது வந்து யாருனா பண்ணலாம், யாருனா வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த ஸ்க்ரோல் எழுதுறதுக்கு தனி திறமை உனது எல்லாராலும் முடியாது அப்படின்ட்டு அவனுமே சொல்கிறான். ஸோ இன்றைக்கி நான் இங்கே கொண்டு வந்துருப்பேன்னா ஒரு ஃபயர் டைப் ஒரு மேஜிக் ஸ்கோர் வந்து கொண்டு வந்துப்பேன். ஸோ இதுக்கு பேர் வந்து ஃபயர் எக்ஸ்ப்ளோஷன் மேஜிக் பேட்டர்ன் அப்படின்னு ரொம்பவுமே இது பவர்ஃபுல்லாக இருந்து அவ்வளோ இந்த ஸ்பெல்லை போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் டார்க் ஏஜ் யூஸ் பண்ணுது. ஆனால் இப்போ ஒரு சில பேட்டர்ன் தான். So snow wind pattern, flaming pattern, அப்புறம் ஃபைட்டிங் கிறிஸ்பர் ஒரு சில பேட்டர்ன் தான் வந்து இப்போ இருக்கு. நிறைய அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு பண்ணிருக்கேன். ஸோ இந்த டீச்சர் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இவங்க ஸோ இந்த ஒரு ஃபாக்ஸ் இந்த டீச்சர் ரொம்பவுமே வந்து அற்புதமான நாலேஜ் கொண்டவங்க, பசங்களை நிறையாவே டீச் பண்ணுறாங்க. அதனோட விளைவாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நல்ல ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க. இதில் பிரான்ஸ் ரீச் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லிருக்காங்க. இந்த இடத்துல சார் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவரே எதையுமே கண்டுக்காம இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஸோ இதுக்கப்புறமா நான் உங்களுக்கு இன்னொரு பேட்டர்ன் வந்து காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபயர் சன் பிளாஸ்டிங் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அதை பற்றி அவர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவளும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஃபார்மேஷன் இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 36 ஸ்டெப்ஸில் பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனோட மொத்த ஆரிஜின் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இருக்கிற மொத்த ஸ்டெப்ஸ் வந்து 66 வகையான ஸ்டெப்ஸ் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் இது 36க்கு வந்து கண்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவளுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு பேட்டர்னை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோ சொல்லுவான், என் ஃபியூச்சர் நாலேஜ் வச்சு எனக்கு நல்லாவே தெரியும், இன்னும் அதில் மொத்தமாக 600க்கு மேலே பேட்டர்ன்ஸ் இருக்குது, இவங்களுக்குலாம் என்ன தெரியும்னா. இந்த இடத்துல ஹீரோ நேற்று மான வேட்டையாட்டம் வந்தனால பார்த்தீங்கன்னா அவன் டயர்டாக ஆகணும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல படுத்து தூங்கவே ஆரம்பித்து விட்டான் ஐயா. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி இந்த 3 பேரும் பார்த்துட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து அந்த ஓல்டு மேன் வந்து பார்க்குற மாதிரி தெரியல. இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ என்னதான் வந்து ஒரு நல்ல நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலும் ஒரு சில இந்த மாதிரி குப்பையெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு இங்கே அமைச்சிட்டு அவங்க வந்து தூங்கிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீச்சரை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பற்றி கேவலமாக கிழிச்சிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து அந்த டீச்சர் தான் சொல்லிட்டு இருக்க இடத்துல. ஸோ இந்த ஒரு ஃபவுண்டேஷன் ரொம்பவுமே அர்ப்பணம் அது எங்கள் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஹவுஸ் மாஸ்டரால் உருவாக்கப்படுதுன்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர் ஹீரோ தூங்குறத பார்த்து உடனே பார்த்தீங்கன்னா நீலி அப்படின்னு கத்துவாங்க பாருங்க. எல்லா கிளாஸுமே திரும்பி பார்க்குற நேரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறேன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்துட்டு அந்த ஹீரோ வந்து பொறுமையாக வந்துருச்சு. நான் இடத்துல புரிஞ்சுன்னு கேட்டா புரிஞ்சுன்னு கேட்டா சரி ஓகே புரிஞ்சுனா இதை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேட்டர்னை பார்த்தீங்கன்னா ஹீரோ அமைச்சிருவாங்க. இதை பார்த்தோன்னே ஹீரோ வந்து சொல்லுவான் பாருங்க. இந்த இடத்துல ஹீரோ வந்து சொல்லுவான். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து 38 ஃபவுண்டேஷன் 38 பேட்டர்ன்ஸ் கொண்ட ஒரு இன்ஸ்கிரிப்ஷன் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிருப்பான். இது வந்து இதனோட பவர் கிட்டத்தட்ட பிரான்ஸ் தான், அதனால பிரான்ஸாக கன்சிடர் பண்ணுவான். எல்லாத்துக்கும் மேலே இது ஒரு லோ கிரேட், வெறும் சுடு தண்ணிக்கு வைக்க மட்டும் தான் யூஸ் ஆகும்னு சொல்லுவான் பாருங்க. இது கூட எல்லாருக்குமே சூரியன் வந்து எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சாங்க, ஏன்னா இவ்வளோ முட்டா இருக்கும். ஆனால் இந்த ஓல்டு மேன் மட்டும் சொல்றாரு, இவங்ககிட்ட இப்படி ஒரு நாலேஜ் இருக்காங்க, உண்மையிலே இது தெரிஞ்சுதான் சொன்னான்டா. அவர் சரியான ஷாக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் முடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக வந்து 10th episode தான் நம்ம போயிடலாம். ஸோ 10th எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா டைட்டில் கார்டு போட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதில் எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி தான் சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல என்னடா ஒன்றுமே தெரியாமல் சொல்லிக்கிட்டு இருக்கா, வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்குலாம் சரியான டென்ஷன். இதை கேட்டால் வந்து இந்த டீச்சர் சொல்லுவார் இந்த இடத்துல, இந்த பையன் ஏதாவது காமெடி பண்ணுறப்பான் ஒன்றுமே தெரியலன்னு சொல்லிட்டு இதை சிரிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த இன்ஸ்கிரிப்ஷன் பேட்டர்னை பற்றி இன்னும் நிறையா கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சு இதை பற்றி தெரியாத எல்லாருமே இதை பற்றி நினைக்கிறது இது வெறும் 36 பேட்டர்ன் மட்டும் தான் இருக்கணும். ஆனால் இதுலேயே ஊறி போயிட்டு இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் தெரியும். 2 பேட்டர்ன் இதில் ஒளிஞ்சிருக்குன்ட்டு மொத்தமாக 38 பேட்டர்ன்ஸ் எல்லாம் உருவாக்கப்படுதுன்னா ஸோ இந்த பையன் தெரியாமலே வந்து உண்மையை வந்து கரெக்டாக சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏற்கனவே நம்ம தெரியாமல் சொன்ன மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இந்த ஓல்டு மேன் வந்து ஹீரோ தான் பார்த்து யோசிச்சுட்டு பார்த்துட்டு இந்த இடத்துல பார்த்தா எல்லாமே சொல்லுவாங்க, நீ எவ்வளோ தைரியம் தான் வந்து இப்படி சொல்லியிருப்பாரு, எவ்வளோ ஒரு அற்புதமான பேட்டர்னா ஹீரோ சொல்லிருப்பான். ஸோ இது நீங்கள் சொல்கிற அளவுக்குலாம் வந்து அற்புதமான பேட்டர்ன் எனக்கு தெரியல, வெறும் சுடுத்தண்ணி கேட்க அந்த ரேஞ்சுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இல்லாமல் இது இன்னொரு விஷயம்னா இது வந்து ஒரு காப்பி பண்ண pattern. So divine lightning fire book அப்படின்ற புக்கும் காப்பி பண்ண புக்னா இதை பற்றி நான் கேள்விப்பட்டதே இல்லைன்ட்டு அந்த டீச்சர் சொல்கிறாங்க. இப்படி ஒரு புக்கு நீங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் புக்கு படிக்கிற பழக்கலாம் இல்லைன்னு நினைக்க சொல்லிருக்கேன். திடீர்னு ஒரு பையன் ஸோ இந்த டிவைன் லைட்டிங் ஃபயர் புக் அதனோட காப்பி என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இதை பார்த்து எல்லாருமே சரியான இருக்கு இந்த இடத்துல. ஸோ இதில் வந்து நான் வந்து தேடி பார்க்கட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா அந்த புக்கை தேடி போகிற அது பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் லாங்குவேஜில் இருக்கிற இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இவர் என்ன சொல்றாருன்னா அந்த டீச்சர் அந்த நோர் டீச்சர் வந்து சொல்லுவார், அந்த டீன் சொல்லுவார், அந்த புக்கை எடுத்துட்டு வந்துட்டு அவரும் புக் எடுக்க போயிட்டு இருக்க அந்த இடத்துல சொல்லிருக்க அந்த இடத்துல நீ வந்து என் ஃபேமிலியை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசியிருக்க, என் ஃபேமிலியோட பேட்டர்னை பற்றி இவ்வளோ பேசிட்டு இருக்க, அது என் ஃபர்ஸ்ட் ஹவுஸ் மாஸ்டர் வந்து உருவாக்கின பேட்டர்னை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசினதால இதில் மட்டும் அந்த பேட்டர்ன் இல்லை அப்படின்னா இதுக்கான பனிஷ்மெண்ட்டை நீ ஏற்றுக்கிற அப்படின்னு வெறி கொண்டு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இதில் ஹீரோ யோசிச்சிருக்கான். ஸோ அந்த ஃபேமிலி புகழ் இப்போ இப்படி பாடிட்டு இருக்கான். ஆனால் அந்த அட்டாக் வந்தப்போ ஃபியூச்சரில் இவங்க ஃபேமிலி தான் பிட்ரே போட்டு மொத்தால ஓடினவனுங்க கேவலமானவனுங்க. ஸோ இதனால தான் என் ஃப்ரெண்டு ஸ்பைக்கும் சரி ப்ளூவும் சரி ரெண்டு பேருமே அவனோட உயிரை இழந்தானே அப்படி ஹீரோ சரியா இருந்துச்சு இந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ சொல்லிருப்பான் அந்த இடத்துல, டேய் புக்கோட பின்னாடி சேர்ந்து 30 பேஜ் 7th வால்யூம்ல பாரா 7th வால்யூம்ல 6th diagram அப்படின்னு சொல்லுவோம் பாரு. அதை பார்த்தோன்னே ஆமா இது நீ இது சொன்ன மாதிரி அப்படியே இருக்கணும் பாருங்க. இதை கேட்டு இந்த டீச்சருக்கு சரியான டீச்சர் ஏடா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இது எல்லாருமே சரி உண்மையிலேயே இது காப்பி பண்ண பேட்டர்ன் தான் சொல்றது. இந்த டீச்சர் உடனே சமாளிப்பான் அந்த இடத்துல. இது ஒன்றும் வந்து தப்பு கிடையாது, அது ஏதோ வந்து எங்களுக்கு தெரியாதனால நாங்கள் இந்த மாதிரி மாற்றி சொல்லிட்டோம்னு சொல்லிருக்கேன். நீங்கள் ஒன்றும் மாற்றிலாம் சொல்லக்கூடாது, அந்த பேட்டர்ன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தம் கொண்டாட்டுங்க. ஸோ உங்களுக்கு இன்னுமே நிறைய விஷயம் தெரியல. ஸோ இந்த டீமன் ஸ்பிரிச்சுவலிஸ்ட் கோட் ஒரு இடத்துலேருந்து முக்கியமாக ஒருத்தர் எழுதுனது ஸ்னோவிண்ட் எம்பரரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காப்பி அடிச்சிருங்க. ஸ்னோவிண்ட் எம்பரர் வந்து டீமன் ஸ்பிரிச்சுவலிஸ்ட் கோட் அதை நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். ஒரு இடத்துல இருந்து நீங்கள் எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 161 அது மூலியமாக வந்து அதனோட ஓனரை நீங்கள் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணலாம். இது ரொம்பவுமே தப்பு. எல்லாத்துக்கும் மேலே அது எடுத்துட்டு நீங்கள் வர்றது உங்களுக்கு சொந்தம் கொண்டாடுங்க, இது எவ்வளோ பெரிய கிரைம் தெரியுமா அப்படின்னு ஹீரோ கேட்பான் பாருங்க. இந்த டீச்சருக்கு என்ன சொல்றதுனே ஒன்றும் தெரியல. இந்த டீச்சரை பற்றி சின்ன பதில் சொல்கிறேன் தெரிஞ்சுட்டு இருக்கிற எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் சேக்ரெட் ஃபேமிலி இவ்வளோ கேவலமான ஃபேமிலி ஆனால் காப்பி எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேக்ரெட் ஃபேமிலி பற்றி கிழி வச்சிருக்கா. இதை பார்க்குற சின்ன சரியான டீச்சர் வாய மூறா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ எங்கள் ஒரு ஆன்சஸ்டர் எழுதினா புக்கில் இருந்துச்சு, அது வேற பேட்டர்ன் எங்கேயுமே எங்களுக்கு தெரியல, அதனால இது எங்கிருந்து நினச்சிட்டோம். இதில் என்ன ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நீ ஒரு காமினரா, நீ எப்பறம் இதை பற்றி பேசலாம் அப்படின்னு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பற்றி அவனுக்கு கிழிச்சிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல இந்த டீச்சர்ஸும் என்ன அப்படி பேசுறாங்க ஹீரோ ஒன்று பேசுவாங்க. இடத்துல இப்போவுமே காமினர்னு திரும்பவுமே பேச ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த வந்து சேக்ரெட் ஃபேமிலிஸ் வந்து எல்லாருமே இப்படி தான் இருப்பீங்களா, எல்லாத்துக்கு மேலே நான் வந்து இப்போ உங்களை பகைச்சிக்கிட்டேன், நான் ஒரு நல்ல விஷயம் தான் சொன்னால் அது உங்களுக்கு பகையாக தெரியுது, இது மூலியமாக நீங்கள் அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது, ஸோ எனக்கு கொல்லவும் வந்து வாய்ப்பு இருக்குது, ஸோ எனக்கு ஏதாவது நடந்தால் அந்த சேக்ரெட் ஃபேமிலி தான் முழு காரணம் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லி உடைப்பான் பாருங்க. ஸோ இந்த எல்டர் யோசிக்கிற இடத்துல இந்த பையனோட நாலேஜ் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஸோ அவன் ஒரே நேரத்தில் அவனையுமே காப்பாற்றிக்கிட்டான். ஸோ இந்த பேட்டர்னை பற்றின ரகசியமே உடைச்சிட்டான். ஸோ உண்மையிலே வந்து ரொம்ப அற்புதமான அவரு ஹீரோ பற்றி யோசிச்சிருந்ததோ அப்படின்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதாடு நம்ம இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறோம் கமெண்ட் கொடுங்க. ஃபைனலி நம்ம வந்து 10th episode வந்து டேல்ஸ் ஆஃப் டீமன் காட்ஸில் வந்து முடிச்சுட்டோம். ஸோ அப்படியே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சது எவ்வளோ வந்து அதிகமாக வீடியோ டியூரேஷன் போட முடியுமோ அவ்வளோ டியூரேஷனாக போடுறேன். கண்டென்ட் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு 3லேருந்து 4 இல்லைனா ஒரு 5 எபிசோடு கிட்ட போடுறேன். ஓகே, ஓரளவுக்கு என்னால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றதுனா கண்டிப்பாக 10 எபிசோட தாராளமாக போட ட்ரை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போங்க. Bye bye. Comment பண்ணிட்டு போங்கய்யா.